வாத உடல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உடம்பு ஃபுல்லாக அப்பப்போ கேஸ் பிடிச்சிக்கும், வாயு மாதிரி குத்தும், ரொம்ப ஸ்பீடாக ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்க எல்லாமே வாத உடல் இருக்கவங்க. ஸோ அவங்க தாட் ப்ராசஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சு, ஸ்பீச்சே ரொம்ப ஸ்பீடாக பேசுவாங்க, கையை அசைச்சு அசைச்சு பேசுவாங்க நல்லா. இவங்க எல்லாமே வாத உடம்புனா வேற ஒன்றும் இல்லை, காற்று. காற்றோட ஆக்டிவிட்டி என்னன்னா, காற்றுனா மூவ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாது, ரொம்ப திங்கிங் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ஆக்டிவிட்டி ஸ்பீடு அதிகமாக இருக்கும். அப்பப்போ நெஞ்சுக்குள்ளே குத்துது, முதுகில் பிடிச்சிக்குது, மூட்டில் ஏதாவது வலி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து வாத உடம்பு. பித்த உடம்புன்றது பியூர்லி சூடு, வெப்பம், அவ்வளோதான், முடிஞ்சது. ரொம்ப யாரெல்லாம் ஹீட்டான உடம்பு இருக்காங்களோ, உள்ளங்கை உள்ளங்கால்லாம் எரிச்சல் இருக்கும், கண்ணெல்லாம் ரெட்டிஷாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக இருப்பாங்க, கொஞ்சம் ட்ரிகர் பண்ணால் கோபம் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான உடல் தன்மை இருக்கவங்க வந்து பித்தம். இவங்க பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப லீனாகவும் இருக்க மாட்டாங்க, கரெக்டான ஸ்டேச்சர் இருப்பாங்க. நல்லா சாப்பிட்டு ப்ரோட்டீன் ஃபுட்லாம் எடுத்தாங்கன்னா நல்ல கரெக்டான ஸ்டேச்சர் இருப்பாங்க. சரியான உணவு எடுத்துக்கல அப்படின்னா இவங்களுக்கு தான் அல்சர், வயிறு எரிச்சல் இது எல்லாமே வரும். பித்த உடம்பு சூடு உடம்பு, ஹீட்டான உடம்பு. அதே இது கப உடம்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா மண்ணும் நீரும் சேர்ந்தது கபம். என்ன அப்படின்னா கொஞ்சம் சப்பியா, உடம்பு ஸ்கின் எல்லாம் குளிர்ச்சியான ஸ்கின், அவங்களோட ஆக்டிவிட்டியை கொஞ்சம் ஸ்லோவாக மந்தமாக தான் இருக்கும். வாத உடம்புக்காரங்கெல்லாம் கடகடான்னு ஓடுவாங்க, நடையே ஸ்பீடாக இருக்கும். கப உடல் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டி, அவங்களுடைய பேச்சு எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். பசி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்காது. கப உடம்பு இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மிதமான அளவு பசி இருக்கும். இப்போ வாத உடல்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பசி வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஒரு நேரம் நல்லா பசி இருக்கும், ஒரு நேரம் சுத்தமாக பசி இருக்காது. பித்த உடம்புன்னு எடுத்துட்டிங்கன்னா பசி தீ அப்படியே தீ வந்து ஃபயர் மாதிரி இருக்கும், உள்ளே என்ன போட்டாலும் செரிச்சிரும். அப்போ அப்படி இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் இருங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அந்த பசி தீ அதிகமாகும் பொழுது அவங்க ஃபாஸ்டிங் இருந்தாங்கன்னா, அளவுக்கு மீறி ஃபாஸ்டிங் போகும் பொழுது, இப்போ 12 மணி நேரத்தை தாண்டி அவங்க ஃபாஸ்டிங் இருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு உடல் பாதிக்கும். ஆனால் வாத உடலினர் வந்து பசிச்சா சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்களே ஒரு செக்டார், அந்த செக்டார் வாத உடம்பு. நீங்கள் பசிச்சா மட்டும் உணவு எடுத்துக்கலாம், பசிக்கலைன்னா அப்படியே விட்டுடலாம். ஏன்னா இர்ரெகுலராக இருக்கும். இப்போ காற்று பார்த்தீங்களா, ஒரு காற்று இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஃபயர் இருக்குன்னா ஒரு நேரம் காற்று அதிகமாக அடிக்கும் போது ஃபயர் குறையும் கூடும், அப்போ அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கப உடம்பு என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா டேஸ்டி ஃபுட்டாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட் இல்லைன்னா ஒரு நாள் கூட சாப்பிடாம இருப்பாங்க. ஏன்னா பசித்தி வந்து மிதமாக இருக்கும், அந்த சுவை நல்ல காரம். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஒரு மந்தமான உடல் தன்மை இருக்கிறதுனால நல்ல காரமான உப்பு எல்லாம் சேர்ந்த உணவை நல்லா எடுத்துப்பாங்க. ஆனால் சிறிதளவு எடுத்தாலும் அந்த சுவையான உணவு மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். பார்த்தோன்னே ஒருத்தரை பார்த்தோன்னே ஈஸியாக சொல்ல முடியும். நம்மளோட ஆக்டிவிட்டி, நடை, பேச்சு, இதை வச்சே உங்கள் வாதமாக, பித்தமா, கபமா அப்படின்றத நான் இல்லை, ரொம்ப சாதாரணமாக நீங்களே கண்டுபிடிச்சிட முடியும். காற்று வந்து ஒரு தடவையோடு நிற்காது, திருப்ப திருப்ப repetition of words, speed, expressivity, ஸ்டைல், இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் நம்ம பார்க்குற சினி ஃபீல்ட்லேருந்து எல்லா கேரக்டர்ஸும் ஒத்து வரும் இது. ஸோ அந்த ஸ்பீடு, எக்ஸ்ப்ரெசிவிட்டி, ஸ்டைல் எல்லாம் இருக்குது, ஓவர் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குன்னா காற்று வாதம். அப்போது ரொம்ப அழுத்தமாக வாங்க அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஷேக்கே படபடபடன்னு நிறைய தடவை கை கொடுக்காம ஒரு தடவை ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு உட்காருங்க, இது பித்தம். ஸோ கபம் என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்க அம்மா, வாங்கம்மா, உட்காருங்கம்மா, இது வந்து கபம்.